வணக்கம், ரெட் நியூஸ் தமிழ். புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறையில் குடும்ப அட்டை விண்ணப்பித்திருந்த ஐயனார் என்பவரிடமிருந்து குடிமைப் பொருள் வழங்கல் அதிகாரி சற்குணம், அவரது உதவி ஆய்வாளர் பாலகுமாரன் ஐயனார் இடமிருந்து ரசாயனம் தடவிய ரூபாய் 5000-த்தை லஞ்சமாகவும், கூகுள் பே மூலமாக ரூபாய் 5000 லஞ்சமாக பெற்றபோது லஞ்ச ஒழிப்புத்துறை இன்ஸ்பெக்டர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் குடிமைப் பொருள் வழங்கல் அதிகாரி இருவரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர்.
பிள்ளைகள் இரண்டு அதிகாரிகள் கைது. கையுங்களமாக புதுச்சேரி விஜிலன்ஸ் அதிகாரியிடம் பவுடர் நோட்டு கொடுத்து காவல்துறை அதிகாரிகள் டிராப் வைத்து பிடித்துள்ளார்கள். இனி வரும் காலங்களில் இதே போல அரசு அதிகாரிகள் இருந்தால் எல்லாரும் நீங்கள் வீட்டுக்கு போக வேண்டியதுதான். நன்றி.